விஜய் ரசிகர்களுக்காக மட்டுமே நான் இந்த வீடியோ போடுறேன். யாருக்காக போடுறேன்? விஜய் ரசிகர்களுக்காக மட்டுமே போடுறேன். இப்போ விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சி ஆரம்பித்தப்பவே நிறையா பஞ்சாயத்து ஓடிட்டு இருந்துச்சு. ஒரு வாரம் இதை பற்றி பேசிகிட்டே இருந்தாங்க. நிறைய என்ன மட்டம் தட்டி மட்டம் தட்டி குறைகள் கூறி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அரசியலில் யாரையும் வரவிட மாட்டாங்க. வராத வரைக்கும் தான் அவங்களுக்கு ஒரு மரியாதை. வந்துட்டாங்கன்னா ஏற்கனவே இருக்கிற கட்சிகள் வந்து கீழே வீழ்த்துறதுக்கு எல்லா வகையான முயற்சியும் பண்ணும். அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ இவ்வளோ நாள் வந்து விஜய் அவர்கள் வந்து சினிமா நடிகராக இருந்தார். அப்போ அவர் படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகும், நீங்கள் ஆய் ஊயின்னு கத்துவீங்க, எல்லா ரகலையும் பண்ணுவீங்க. இப்போ அவர் அரசியல்வாதின்னு தன்னை வெளிக்காட்டி கொண்ட பின்னாடி நீங்கள் வந்து ஒரு மாதிரி சாந்தமாயிடணும். ரொம்ப பொறுப்பாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும், கவனிக்கணும், என்ன நடக்குதுன்னு கவனிக்கணும். இந்த அலப்பறை பண்ணுற புத்தி, அவசரமாக என்னத்தையாவது பேசுகிற புத்தி, இதெல்லாம் விட்டுறணும். பொறுப்பான பசங்களாக இருந்தால் மட்டும்தான் விஜய் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு அவரோட மனைவியும் அவரோட மச்சினனும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க கடைசி வரைக்கும். அதே வந்து வேறு மாதிரி பெரட்டி மற்ற கட்சிகள்லாம் சொல்லிக்க இருந்துச்சு, அவங்களால தான் அவர் லைஃப் போச்சுன்ற மாதிரி. அதெல்லாம் சும்மா. அவங்களால தான் அவர் இவ்வளோ நாளுக்கு உயிரோடு இருந்ததே அவங்களால தான். அவங்க அந்த அளவுக்கு அவர் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அவருக்கு ஒரு வேளை உடல் ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா, உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போகிறது வந்து நம்ம கையில் கிடையாது, கூட இருக்கிறவங்க கையில் கிடையாது. அது ஒரு யதார்த்தமாக நடக்கிற விஷயம், சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் ஒரு வேளை நல்லா இருந்திருந்தாருன்னா வேறு மாதிரி இருந்திருக்கும் அவரோட வாழ்க்கை. அதை விட்டுருங்க. இப்போ விஜய் அவர்கள் தன்னந்தனியாக நிற்கிற மாதிரி தான் தெரியுது பார்க்குறதுக்கு. அவரோட ரத்த சம்மந்தமானவங்க யாரையும் அவர் இழுத்துக்க விரும்பலை, எல்லாரையும் உள்ளே இழுத்து போட்டு கஷ்டப்படுத்த விரும்பலை. அதனால அவர் தன்னந்தனியாக தான் எல்லா இடத்துலையும் நிற்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அவர் வந்து ஆல்ரெடி ரொம்ப அமைதியான டைப் விஜய் அவர்கள், அளந்து பேசுவார், சரியானதை பேசுவார். அப்புறம் வந்து ஹியூமர் சென்ஸ் நிறைய இருக்கும் விஜய் அவர்களுக்கு, சரிங்களா? அப்போ அவரோட ரசிகர்களாகிய நீங்களும் அந்த அந்த விஷயங்களை கவனிக்கணும். உங்ககிட்டயும் ஹியூமர் சென்ஸ் இருக்கணும். அப்புறம் வந்து கரெக்டாக அளவாக பேசணும். அமைதி, நிறைய அமைதி வேணும் உங்ககிட்ட. நீங்கள் எங்கனக்குள்ளேயுமே அலப்பறை பண்ணாதீங்க. இப்போ தேனியில் வந்து கட்சிக்கு ஆள் சேர்க்குற வேலை நடந்திருக்கு. அங்கே வந்து விஜய் ரசிகர்கள் மேடையில் பேசிகிட்டு இருந்தவங்கள கூட பேச விடாமல் விசில் அடித்து கத்தி கூப்பாடு போட்டு அலப்பறை பண்ணியிருக்காங்க. அதில் சேர வந்த பெண்கள்லாம் கிளம்பி போயிருக்காங்க. அந்த இது தாங்க முடியாமல். ஒரு இடம் அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அங்கே நடக்க வேண்டிய வேலைகள் ஒழுங்காக நடக்கும். கொண்டாட வேண்டிய இடத்துல கொண்டாடணும், அமைதியாக இருக்கிற வேண்டிய இடத்துல அமைதியாக இருக்கணும். நான் கூட இந்த மாதிரி பெரிய நடிகர்களோட படங்கள் ரிலீஸ் ஆகும்போது அன்னைக்கு போகவே மாட்டேன். ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு தான் அந்த படம் ஒரு வேளை தேட்டரில் ஓடுச்சுன்னா போய் பார்ப்பேன். ஏன்னா எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா தேட்டருக்கு போனால் அந்த விசில் அடித்து கையாபேன்னு கத்துனா என்னால் படத்தை நிம்மதியாக பார்க்க முடியாது. அதனால் நான் ரிலீஸுக்கெல்லாம் போய் படம் பார்க்குற பழக்கமே எனக்கு கிடையாது.
அதே மாதிரி தேட்டரில் ஓகே, அவ்வளோ பெரிய சவுண்டு எல்லாம் ஓகே. இங்கே வந்து ஒரு கட்சின்னு ஆரம்பித்த பின்னாடி அதுக்குரிய நாகரிகத்தை கடைப்பிடிக்கணும். ஏற்கனவே நீங்கள் எல்லா அரசியல் கட்சிகளையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அங்கெல்லாம் பேசுகிறப்ப என்ன நடக்குது என்னன்னு நீங்கள் சும்மா டிவிலையாவது கவனிக்கிறீங்க. நீங்கள் உங்களை நீங்களே வந்து பண்படுத்தி வச்சுக்கணும். அலப்பறை எங்கனக்குள்ளே இந்த விசில் அடிக்கிற வேலை பண்ணக்கூடாது. அப்புறம் வந்து ஆய் ஊயின்னு கத்துறது, நாளைய முதலமைச்சர் கத்துறது, இந்த எதுவுமே வச்சுக்கக்கூடாது. அமைதியாக நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிகளுக்கு பார்க்கும்போது வியப்பாக இருக்கும். அட இவங்க எப்படி இவ்வளோ கரெக்டாக ஒரு கட்டுப்பாடாக இருக்காங்களே, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி வியப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி அலப்பறை பண்ணாமல் இருந்தீங்கன்னா தான் உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். எதிர்கட்சிகள்லாம் விஜயை வீழ்த்துறதுக்காண்டி என்னென்ன வியூகம் பண்ணுறாங்க எல்லாமே தெரியும். எப்போ நீங்கள் அமைதியாக ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் கையாளுறீங்களோ அப்போ மட்டும்தான் விஜய்க்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்க முடியும், முழு சப்போர்ட்டையும் கொடுக்க முடியும். நீங்கள் வந்து ஆய் ஊயின்னு கத்திக்கிட்டு விசில் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு தொந்தரவுக்குரிய விஷயமாக தான் மாறும். எதுக்குடா அந்த கட்சி ஆரம்பித்தோன்னு விஜய் அவர்கள் நினைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் இனிமே எங்கேயாவது ஆள் சேர்க்குற விஷயம் நடந்தாலும் சரி, என்ன ஒரு இதுலேயும் அலப்பறை பண்ணாமல் அமைதியாக ஒரு வெள்ளையும் சொல்லையுமா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுங்கள், நாகரிகமாக நடந்துக்குங்க, முடிஞ்ச வரைக்கும் சிரித்த முகமாக இருங்க, அமைதியாக இருங்க, அலப்பறை பண்ணாதீங்க. என் தலைவன் அதுவாக்கும் இது தளபதி அப்படின்லாம் கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அது ரொம்ப வாய்ச்ச விடாதுன்னு சொல்லுவாங்க அது பேர். சரிங்களா? அந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க. அமைதியாக இருக்கிறவன் தான் ஜெயிக்க முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அமைதியாக இருக்கிறவன் தான் சுற்றி என்ன நடக்குதுன்னு கவனிக்க முடியும், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விஜய் பேரை கெடுத்துறாதீங்க. நீங்கள் பண்ணுற அலப்பறையில் அதை வந்து எங்கே பார்த்தாலும் கேமராவோட சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க இதெல்லாம் மிகைப்படுத்தி காட்டுவாங்க. பாருங்களேன், இவங்களெல்லாம் வச்சுட்டு விஜய் என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. அதனால் விஜய் ரசிகர்கள் பொறுமையாக இருக்கணும். எங்கே நீங்கள் நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டாலும் பொறுமையாக இருக்கணும். அதில் கலந்துக்கிற வெளி மக்கள்கிட்ட பண்போடு நடந்துக்கணும். உங்களை நீங்களே இப்படி குதிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சரியாது. குதிக்கணும்னா நீங்கள் உங்கள் வீட்டிலேயே குதிச்சுக்கோங்க. என் தலைவன் வந்துடணும், என் தலைவன் வந்துடணும், வீட்டில் என்ன வேணால் பண்ணுங்கள். அந்த மாதிரி பொதுவாக நடக்க போகிற இடங்க, நிகழ்ச்சி நடக்கிற இடங்கள்ல ரொம்ப பண்பாடோடு நடந்துக்கிட்டிங்கன்னா பார்க்குறவங்க வியப்பாவாங்க. பரவாயில்லையே பசங்க இவ்வளோ நல்லா தெளிவாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து வியப்படைவாங்க. ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. விஜய் அவர்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். விஜய் அவர்களுக்கு வந்து அலப்பறை பண்ணுறவங்களோட அமைதியாக இருக்கிறவங்க தான் ரொம்ப பிடிக்கும். எந்த இடத்துல சவுண்டை கொடுக்கணுமோ அந்த இடத்துல கொடுக்கணும். எப்போ பார்த்தாலும் சினிமா தேட்டரில் நிற்கிற உணர்வோடே இருக்கக்கூடாது. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க.